தாம்பரம் ரயில் நிலையத்தில் கடந்த 27 நாட்களாக நடைபெற்று வந்த நான் இன்டர்லாக்கிங் பணிகள் தற்போது நிறைவடைந்திருக்கின்றது. இன்று ஆகஸ்ட் 18லிருந்து சென்னையிலிருந்து தென் மாவட்டங்கள் செல்லக்கூடிய ரயில் போக்குவரத்து வழக்கமான வழித்தடத்தில் இயக்கப்பட இருக்கின்றது. இன்று மதியம் முதல் மீண்டும் ரயில்கள் அனைத்தும் வழக்கமாக இயங்க துவங்கி இருக்கின்றது. இதே போலவே அந்தியோதயா, மங்களூர், தாம்பரம், செங்கோட்டை இது போன்ற பல்வேறு ரயில்களும் மீண்டும் இயக்கப்பட இருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூலை 23ஆம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் துவங்கிய நான் இன்டர்லாக்கிங் பணிகள் தற்போது ஆகஸ்ட் 18ஆம் தேதி 27 நாட்களுக்கு பிறகு நிறைவடைந்திருக்கின்றது. சுமார் ஒரு மாத காலத்திற்கு பல்வேறு விதமான ரயில்கள் திருச்சி, விழுப்புரம், சென்னை எழும்பூர் போன்ற பகுதிகளில் நிறுத்தப்பட்டது. பல்வேறு விதமான ரயில்கள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டு வழிமாற்றி என பல்வேறு விதமான மாற்றங்கள் ரயில் சேவைகளில் செஞ்சிருந்தாங்க. அவை அனைத்தும் இன்றைய தினம் முதல் முடிவுக்கு வந்திருக்கின்றது. 20665 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில் தென் மாவட்டங்களை நோக்கி முதல் ரயிலாக சென்னை எழும்பூரிலிருந்து இன்று புறப்பட்டு சென்றிருக்கின்றது. இதே போலவே சென்னையின் புறநகர் ரயில் சேவையும் மீண்டும் சீராகி இருக்கின்றது. செங்கல்பட்டு சென்னை கடற்கரை வழித்தடத்தில் மீண்டும் இன்று மதியம் 12 மணி முதல் ரயில் போக்குவரத்து சீராகி இருக்கின்றது. காரைக்குடியிலிருந்து சென்னை எழும்பூர் செல்லக்கூடிய பல்லவன், சென்னை எழும்பூரிலிருந்து மதுரை செல்லக்கூடிய வைகை போன்ற ரயில்கள் நாளை முதல் மீண்டும் சென்னை எழும்பூர் வரை இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே இன்று ஆகஸ்ட் 18 ஞாயிற்றுக்கிழமை முதல் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் செல்லக்கூடிய அந்தியோதயா ரயில் சேவை மீண்டும் துவங்கப்படுகின்றது. நாளை ஆகஸ்ட் 19 திங்கட்கிழமை முதல் தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய அந்தியோதயா ரயில் சேவை மீண்டும் துவங்கப்பட உள்ளது. இதே போலவே தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை செல்லக்கூடிய ரயில் சேவையும் மீண்டும் தனது பயணத்தை தாம்பரத்திலிருந்து துவங்கி இருக்கின்றது. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக விழுப்புரத்திலிருந்து இயக்கப்பட்டு வந்தது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி செங்கோட்டையிலிருந்து புறப்பட்ட ரயில் செங்கல்பட்டு வரை இயக்கப்பட்டது. இன்று ஆகஸ்ட் 18ஆம் தேதி தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு செங்கோட்டைக்கு இந்த ரயில் செல்ல உள்ளது. இதே போலவே ஹைதராபாத் தாம்பரம் இடையே இயக்கப்பட்டு வந்த சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயிலானது சென்னை பீச் வரை மட்டுமே இயக்கப்பட்டு வந்தது. ஹைதராபாத்திலிருந்து நேற்று புறப்பட்ட ரயில் இன்று காலை தாம்பரம் வந்தடைந்தது. அதே போலவே இன்று மீண்டும் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு ஹைதராபாத் செல்ல உள்ளது சார்மினார் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை. இதே போலவே கடந்த 27 நாட்களாக திருச்சி வரை மட்டுமே இயக்கப்பட்டு வந்த மங்களூர் சென்னை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஆகஸ்ட் 17 நேற்றைய தினம் முதல் மங்களூரிலிருந்தும் ஆகஸ்ட் 18 இன்றைய தினம் சென்னை எழும்பூரிலிருந்தும் மீண்டும் தனது பயணத்தை துவங்கி இருக்கின்றது. இதே போலவே செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு சென்று கொண்டிருந்த ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸ், சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரத்திற்கு வராமல் சேலத்திற்கு சென்று கொண்டிருந்த சேலம் சூப்பர் ஃபாஸ்ட் இது போன்ற பல்வேறு ரயில் சேவைகளும் மீண்டும் வழக்கம் போல இயங்க துவங்கி இருக்கின்றது. மேலும் சில ரயில்கள் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வழியாக திருப்பி விடப்பட்டது. சில ரயில்கள் விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை வழியாக திருப்பி விடப்பட்டது. இந்த அனைத்து மாற்றங்களும் தற்போது முடிவுக்கு வந்திருக்கிறது. மீண்டும் ரயில் போக்குவரத்து தாம்பரம் வழியாக சீராகி இருக்கின்றது. சென்னையின் புறநகர் ரயில் போக்குவரத்தும் தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய எக்ஸ்பிரஸ், மெமு பேசஞ்சர் இது போன்ற பல்வேறு ரயில் சேவைகள். எனவே இனிமேல் சென்னைக்கு செல்லக்கூடிய ரயில்கள் வழக்கம் போல தென் மாவட்டங்களிலிருந்து இயக்கப்படும். எந்தவித மாற்றமே இனிமேல் கிடையாது. இந்த பிளாக் எல்லாமே முடிஞ்ச பிறகு முதல் ரயிலாக வந்தே பாரத் ரயில் திருநெல்வேலி நோக்கி சென்னை எழும்பூர்லேருந்து இன்றைய தினம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.